அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு இயற்கணிதம். அந்த சாப்டரில் மீள்பார்வையில் ஒரு கணக்கை பார்க்க போகிறோம். நான்காவது கணக்கு கூட்டுக. 2x, 6y, 9x, -2y கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச என்ன விஷயம், அது ஒத்த மாறிகளை கூட்டவோ கழிக்கவோ முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாறிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸுங்கிற மாறியும் ஒய்ங்கிற மாறியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ எக்ஸுங்க மாறியெல்லாம் ஒன்றா கூட்டிக்கலாம். அதே மாதிரி ஒய்யோட மாறி ஒய் மாறி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து கூட்டிட்டு சேர்த்து நம்ம போட போகிறோம். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்ட கணக்கை நான் எடுத்து எழுதியிருக்கேன். 2x + 6y + 9x - 2y. இதில் ஒத்த மாறிகள் என்னென்ன இருக்கு? 2x + 9x. அதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், 2 + 9x அப்படின்னு போட்டுக்கிறோம். அடுத்து ப்ளஸ் போட்டுக்கிறோம். 6y - 2yன்னு இருக்கு. அப்போ 6 - 2 இன்ட்டு ஒய். இதை மாதிரி நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்பர் எடுத்து மாறியை பக்கத்தில் போட்டிருக்கோம். இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா 2 9 கூட்டினால் 11x. அடுத்து ப்ளஸ் போட்டுக்கிறேன். 6ல் 2 கழிச்சோம்னா எவ்வளோ, 4. அப்போ 4y. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் உள்ள விடை வந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 11x + 4y. அதாவது ஒத்த மாறிகள் எல்லாம் கூட்டி சேர்த்து எழுதியிருக்கிறேன். வரக்கூடிய விடை 11x + 4y. புரிஞ்சுங்களா?